Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா இப்போ எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களை செய்வார், என்ன மாதிரியான அவரால் பிரச்சனை இருக்குது, இதே தான் குரு, இதே தான் ராகு, இது இந்த பயிற்சிகளால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றம், என்னென்ன பிரச்சனைகள், இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே சனி பகவான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இவரால் என்னெல்லாம் முதல்ல நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் வேறு ஒரு தீய பலன்களை கண்டிப்பாக செய்யும். இதே தான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக இந்த கான்செப்டை மறக்காமல் இந்த பலனை பாருங்கள். முதல்ல மகர ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அங்கே இருக்கார். மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. அவரால் என்னெல்லாம் நன்மையை முதல்ல பார்க்கலாம். இந்த காலங்களில் அவருடைய பயிற்சி காலங்களை அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. எதிர்பாராத, அப்படி இல்லைன்னா எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளாக சொத்து விற்காமல் இருக்குது, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் விற்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. இந்த காலகட்டங்களில் சனி மூணில் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் சனின்னா பிளாட்ஃபாரம்னு அர்த்தம். ஸோ பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. அது இல்லாமல் கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறவங்க, கன்சல்டன்சி பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட்டு, டிஜிட்டல் மீடியா, மார்க்கெட்டிங், இந்த துறைகளில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் அத்தனை பேருக்கும் இந்த காலங்களில் அவருடைய பயிற்சியில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அடுத்தபடியாக அவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட். ஸோ எதிர்பாராத டூர் இருக்கும், அல்லது ட்ராவல் இருக்கும், அல்லது என்டர்டைன்மெண்ட் இருக்கும், இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இல்லைன்னா உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ். நீங்கள் பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, நோயுடைய தன்மை பெரிய லெவலில் இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்து நோய் குணமாகாத சூழ்நிலைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நோய் குணமாவதற்கான வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் தீர்க்க முடியாத கடன் இருக்குது, கடனால் அவஸ்தைப்படுறவங்க, வட்டி கட்டுறவங்க, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே சனியால் உண்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய இதுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒன்பதாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணத்தை உருவாக்குவார். அடிக்கடி நான் முதலே சொன்ன மாதிரி ட்ராவல், அதனால் மகிழ்ச்சி. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு change of profession, change of places and change of company, இது அத்தனையும் மாற்றங்கள் உண்டு. அப்பா இருந்தால் அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருக்குது. அடுத்தபடியாக சனி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடம்னா வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, வெளியூரில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நான் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள். அது மட்டுமல்ல, இது அத்தனையும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் என்னென்ன பிரச்சனை இருக்குது? முதல்ல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே பாதிக்கும். முதல்ல பாருங்கள், கிரானிக்காக நோய் இருந்தால் குணமாகும்னு சொல்கிறேன். இப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கும்னு சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸை கவனித்து கேளுங்க. அடுத்தபடியாக எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் உண்டு. இந்த காலங்களில் அடிக்கடி உங்களுக்கு தூக்கம் போயிடும். நேரடியாக நேரத்துக்கான டயத்துக்கான சாப்பாடு இல்லாமல் டயத்துக்கான தூக்கம் இல்லாத சூழ்நிலைகளை சனி உங்களுக்கு உருவாக்குவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, வேலைன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்கள் வேலையில் கவனமாக இல்லைன்னா சனி பகவான் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு உங்களை வெளியேற்றுவார் அல்லது வெளியேற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகலாம் அல்லது விஆர்எஸில் வரலாம், அதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இது எதுவுமே இல்லைன்னாலும் கூட உங்கள் வேலையின் காரணமாக, பிரச்சனையின் காரணமாக நீண்ட லீவ் போட்டு, லாங் லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவோம், உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுடைய கரியரில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் வேலையை நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை சனியால் உண்டு. அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள்.
உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளை நிறைய பிரச்சனைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், அல்லது கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது வைத்திய செலவுகள், இதெல்லாமே பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பிரச்சனை. அதெல்லாமே யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வெளிநாட்டில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையற்ற செலவினங்கள், இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இனி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். ஓராண்டுகள் அங்கே இருப்பார். இந்த ஓராண்டுகள் அவரால் என்னென்ன நன்மைகள் முதல்ல பார்க்குறோம். ஃபஸ்ட்டு குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் அப்படின்னாலே ப்ரொஃபஷன் அர்த்தம், ஜாப்னு அர்த்தம், உங்களுடைய கரியர்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கான வேலை உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். ஆக வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, போனஸ்ஸு, அரியர்ஸு இதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் கூட நல்ல ஒரு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல பாருங்கள், சனி வேலையை விட்டு தூக்குவார்னு சொல்கிறேன். இப்போ குரு நல்ல வேலையை கொடுப்பார்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் மெயினாக கவனிங்க. ஆக குரு ஆறுக்கு வரும்போது நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கி நீங்கள் எல்லாமே வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் குரு உங்களுக்கு ஆறில் இருக்கிறது. ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா, குறிப்பாக ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் குரு ஆறில் இருக்கிறது. நல்ல வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, சர்வெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் குருவால் இருக்குது. அடுத்து குரு உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்கள் கூடும், சம்பாத்தியங்கள் கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். இது அத்தனையுமே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய நன்மை. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பை அவர் உருவாக்குவார். அடுத்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அல்லது கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்க, அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்துக்குள் ஒரு புது வரவை உருவாக்குவார். நீங்கள் ரொம்ப நாளாக கையில் பணம் இல்லாமல், பொருள் இல்லாமல், கேஷ் இல்லாமல், லிக்விட் கேஷ் இல்லாமல் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பண வரவு, தன வரவு இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் பையில் இருந்துகிட்டு இருக்கும், பாக்கெட்டில் இருக்கும், அல்லது பர்ஸில் இருக்கும். இது ரெண்டாம் இடம். யாரெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கிறீங்களோ, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ, வருமானங்கள், இதெல்லாம் குருவால் ஏற்படக்கூடிய நன்மை. இனி குரு பகவானால் என்ன பிரச்சனை? குரு உங்களுக்கு ஆறில் இருக்கார்.
அப்படி இருந்தாலே தேவையற்ற கடனை உங்களுக்கு உருவாக்குவார். ஸோ லோன் வாங்குறது அவசர அவசியம் இருந்து இல்லைன்னா தேவையற்ற கடன், அதன் காரணமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கிறது. ஆல்ரெடி உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் இஷ்யூவில் இருக்கிறது. அது குருனாலே யாருக்கெல்லாம் diabetic, obesity, thyroid, piles complaint இது மாதிரியான கேட்டகரி இருக்கோ இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கூடும், அக்ரிவேட் ஆகும். ஸோ நோயுடைய தன்மை, கடனுடைய தன்மை இது அத்தனையும் கூடும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவு, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இதை உருவாக்குவார். அடுத்து நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்க அல்லது பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தீங்கன்னா பார்ட்னர் உங்களையும் செப்பரேட் பண்ணிடுவார், பிரிச்சிருவார். உங்கள் லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி. ஏன்னா குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் உங்களுடைய பிரிவை சொல்வது. ஆக போத்தார் சைடு பிரிவு, அதனால் பிரச்சனைகள் இது உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் சரி லைஃப்லேயும் சரி இது இருக்குது. அடுத்தபடியாக அவர் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் இழக்க வேண்டிய காலம், உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. மூத்த அக்கா அண்ணன் இருந்தால் அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இது இருக்குது. அடுத்து குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அடுத்து அவர் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே ராகு இருக்கார். எவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், நெருங்கிய உறவுகளுக்கு நீங்கள் உதவி பண்ண வேண்டிய காலகட்டங்கள், அதனால் உங்களுக்கு பெருசாக நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இது அத்தனையும் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. இனி ராகு கேது, ராகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து, அன்செல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கோ அது வரும், வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. கேது உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து அன்எக்ஸ்பெக்டட் மணி, கணவன் மனைவி மூலமாக வருமானம். பட் இனி ராகு கேதுவால் என்ன பிரச்சனை? பேச்சாலேயே பிரச்சனை ராகு ரெண்டில் இருந்தால். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத விஷயங்கள் தலையிடாமல் இருந்தாலே போதும். கேது எட்டில் இருக்கிறதுனால குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ண வேண்டிய சூழ்நிலை, அது கேதுவால் ஏற்படும். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு திரும்ப இன்னொரு கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள், தேவையற்ற அசிங்கங்கள் ஏற்பட வேண்டிய காலம், இதெல்லாம் கேதுவால் ஏற்படக்கூடிய பலன், கெடு பலன்கள். இப்போ உங்களுக்கு ஏன் ராசி பலன் சொல்கிறது நடக்கலைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி மாறுபட்ட பலன்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. உங்கள் எல்லாருக்குமே தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி இப்போ நடக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி சாதகமாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய இங்கே பலன்கள் உங்களுக்கு அதிகமாக நல்ல பலன்கள் நடக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் பாதகமாக இருந்தால் இங்கே சொல்லக்கூடிய கெடு பலன்கள் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கும். இதுதான் பொது பலன். இந்த காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான கஷ்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய அமையும். நன்றி, வணக்கம்.